Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
Duraimurugan, இந்த பக்கம் kathir Anand, அவங்கள பற்றி நம்ம வந்து கடைசியாக அந்த சம்மன் அனுப்பப்பட்டு அவங்க விசாரணைக்கு போனது அது தொடர்பாக விஷயம் பேசிகிட்டு இருந்தோம். பெரியவர் வந்து ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஏதோ கல்யாண நாளுக்கு முதல்வரை விருந்துக்கு கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வருதே, உண்மையா?
பெரியவர் வந்து பாவம், ஏதோ நம்மளால் முடிஞ்சது. பெரியவரை பற்றி அவங்க கட்சிக்காரங்க தான் பேச மாட்றாங்க, பெரியவருடைய வாரிசை பற்றியும் யாரும் கண்டுக்க மாட்றாங்க, நம்மளாவது பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஏற்கனவே வந்து ஜனவரி 22 ஒரு விசாரணைக்கு போனார். 22 ரெண்டாம் கட்ட விசாரணை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு டெல்லியில் 4ஆம் தேதி நைட்டு போய் 5ஆம் தேதி டெல்லியில் ஏற்பாடு ஆளுகளை பார்க்க நினச்சார், யாரும் பார்க்கல. அப்புறம் அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட்டு கேட்டார். ஜெகத்துடைய வளாகத்துக்குள்ள அவருக்கு வேண்டிய இடத்துல அந்த வெங்கையா நாயுடுடைய பேரன் திருமணம் நடைபெறுது, அதனால் அது மூலயமா கேட்டார். அதுக்கும் வாய்ப்பு கிடைக்கல. அப்படிங்கிறனால சரி வேறு வழி இல்லை அப்படின்னு முதலமைச்சர்கிட்டயே போயிடுவோம், ஐயா பார்த்து பண்ணுங்க ஐயா, அந்த கவுண்டமணி ஒரு படத்தில் நம்பியார் கிட்ட போவார்ல, தெரியாமல் பேசிட்டாங்க ஐயா அப்படின்னு அந்த மாதிரி வந்து போயிருக்காரு. பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து அவருடைய 50வது திருமண நாள். திருமணம் நடந்து அரை நூற்றாண்டுகள் கடந்துருச்சு அவருக்கு.
ம் ம்
ஸோ அதனால் வந்து அவரை வந்து அவருடைய கூட்டுறபுரம் வீட்டுக்கு முதலமைச்சரை குடும்பத்தோடு வந்து விருந்துக்கு அழைத்திருக்கிறார். ஆனால் அன்றைய தினம் வந்து முதலமைச்சர் வந்து சாரணருடைய 75வது விழாவுக்காக திருச்சி போயிருந்தார். அதனால் அன்னைக்கு கலந்துக்க முடியாதுன்னு அடுத்து 3ஆம் தேதி கலந்துக்கிட்டு இருந்திருக்கார். முதலமைச்சர், அவருடைய மனைவியார் மற்றும் ஃபேமிலியில் கொஞ்சம் நெருக்கமான போயிருப்பாங்க போல இருக்கு.
ம் ம்
இவங்க அவங்க ஃபேமிலியோட இருந்திருக்காங்க. இருக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கும்போது இவனும் உங்கள் பையன் மாதிரி தான், கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சிம்பாலிக்காக ஒரு பிட்டை போட்டிருக்கிறாரு.
ம்
முதலமைச்சரும் வந்து சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரா. தலைவர் சிரிச்சிட்டாரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரான்னு தெரியல.
பதிலே சொல்லலையா?
சிரித்ததையே வந்து தனக்கான பாசிட்டிவ் டோனாக பெரியவர் நினைக்கிறாரு.
ம் ம் ம்
சந்தோஷம்தான். நீங்கள் வந்து செவனேன்னு இருந்தால் பரவாயில்ல, எனக்கு பதவி கொடுத்தா நான் வேணாம் நான் சொல்லுவேன் அப்படின்னுவீங்க. ரஜினியை வச்சு அவங்க பேச சொல்கிறாங்க அப்படிங்கும்போது பதிலுக்கு ரஜினியெல்லாம் வந்து நீங்கள் திட்டுவீங்க, கட்சிக்கு எதிராக எல்லாத்தையும் பேசிடுவீங்க. பத்தாததுக்கு அந்த பக்கம் வந்து அந்த ஐயாவுடைய வாரிசு, மருத்துவர் ஐயாவோட வாரிசு, சின்ன மருத்துவர், அவர் வேற வந்து Duraimurugan உக்கு ஏன் பதவி கொடுக்கல அப்படின்னு வந்து உருட்டுவார்.
ம் ம் ம்
அதையும் நீங்கள் தான் பேச வைக்கிறீங்க. இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து
இல்லை, இவ்வளோ வருஷமா கட்சியில இருக்கோம், கட்சிக்காக நிறைய உழைச்சிருக்கோம் அப்படிங்கிறப்ப வந்து ஏதோ கடைசி காலத்துல கொஞ்சமாவது எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல.
அந்த என்ன உழைச்சிங்கிறது தான் கேள்வி. நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிங்க,
அதெல்லாம் கேட்கக்கூடாது, உழைச்சிருக்கோம் அவ்வளோதான், என்னன்னுலாம் கேட்கக்கூடாது.
யாருக்கு உழைச்சிங்கிறது தான், எவ்வளோ சம்பாரிச்சிங்க, அதுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்னு இருக்கு.
ம்
ஒன்றும் இல்லை, Duraimurugan தோத்துருவார். ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் Duraimurugan உக்கு பின்னடைவுன்னு வரும்போது 21ல் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் பட்டாசு அடித்தாங்க, 24ல் பட்டாசு அடித்தாங்க. இப்போ ரேடியோ வந்தது கூட சீட்டு கொடுத்து கொண்டாடினாங்க. கொண்டாடினவங்களாம் எதிர்கட்சிக்காரன் இல்லை, சொந்த கட்சிக்காரன். வேலூரில் Duraimurugan உக்கு சீட்டு கிடையாது, காட்பாடி தொகுதியில் அவர் பையனுக்கு சீட்டு கிடையாதுன்னு மட்டும் சொல்லட்டுமே, பட்டாசு வெடித்து விருந்து போட்டு கடா வெட்டி விருந்து போகிற அளவுக்குலாம் அங்கே ஆட்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு
கொலவெறியில இருக்காங்க போலயே எல்லாரும்.
அந்த அளவுக்கு நம்ம ஐயா வந்து பெரியவர் வந்து மக்கள் கட்சிக்காரங்க கிட்ட நன்மதிப்பை பெற்றிருக்கிறார்.
ம்.
ஆக என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. ஸோ பார்ப்போம்.
ரைட்டு. அந்த சிரிப்புக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இனிமேல் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
சரி, சாம்சங் போராட்டம் வந்து தொழிலாளர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்துருச்சு. போராட்டம் இவங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருச்சு. இதுவும் தொழிற்சங்கமும் அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்சிச்சுன்னு எல்லாருமே பேசியிருந்தோம். இப்போ திரும்பவும் அந்த விஷயத்துல வந்து குளறுபடிகள் ஏற்படுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. என்ன விஷயம்?
ஸோ போராட்டம் இன்னும் முடிவுக்கு வரல. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
ம்
அவங்க போராட்டம் என்ன அப்படின்னா, கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்துனாங்க.
ம்
அதன் அடிப்படையாக துவக்க புள்ளியாக CITU சங்கம் அமைக்கணும் அப்படின்னு சங்கம் அமைப்பதற்கு அரசே எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு.
ம்
அரசு அனுமதிக்கலை. சோசியல் மீடியாவில் வந்து சில ஆட்கள் வந்து எழுதுவாங்க, ப்ராப்பராக போகணும், அது முன்னே நீங்கள் வந்து குதிச்சிட்டீங்க கொந்தளிச்சிட்டீங்க அப்படின்லாம் உருட்டுவாங்க. அதெல்லாம் இல்லை. ஸோ சட்டப்படி அரசு நடக்கலை. அதை ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் 2 பேர் வந்து சுட்டி காட்டினாங்க. அதுக்கு பிறகு ஒரு வழியாக CPM வந்து கோவத்தில் இருக்கிறதுனால CPMஐ கன்வின்ஸ் பண்ணுவதற்காக CIT சங்கத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. அரசு சைட்லேருந்து முடிஞ்சுச்சு. அடுத்து சாம்சங் கிட்ட பேச்சுவார்த்தை இருக்குல்ல, ஒரு கட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
தொழிலாளர் துறை முன்னாடி பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அதுக்கு பிறகு சாம்சங் வந்து எப்படி ஒத்துக்கும்? கார்ப்பரேட் இல்லை, அவங்க ஒத்துக்குவாங்களா? ஒரு நாட்டில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இந்தியாவுக்குள்ளே இருக்கிற அம்பானி அதானியே அந்த ஆட்டம் போடும்போது அவன் மல்டிநேஷ்னல் வந்து பல நூறு பலாயிரம் கோடி லட்சம் கோடி வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் வந்து 1ஆம் நம்பர் ஃப்ராடு, ஒத்துக்குவான்.
இல்லை, இருந்தாலும் வந்து மற்ற இடங்கள்லாம் இருக்குல்ல. இப்போ எங்கேயுமே இல்லாம இருந்து முதல்ல இங்கிருந்து வெடிக்குது அப்படின்னா பரவாயில்ல.
கொரியாவில் இருக்குது, மற்ற நாடுகளில் வெளியே போகிற நாடுகளில் அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கானா?
ஆ.
இந்தியாவில் கொடுக்குறானா அவன்? இந்தியாவில் இங்கே மட்டும் தான் சாம்சங் பிளான்ட் இருக்கா, வேற எங்கேயும் பிளான்ட் இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கி வந்து ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டம் அப்படின்னு ஒரு தகவல் வருது. எதுக்காக அப்படின்னா, போராட்டத்தில் ஈடுபட்ட சங்கம் அமைக்க கோரி போராடிய தொழிலாளர்கள் 3 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சங்கம் இருக்குன்னா அந்த மெஜாரிட்டி இருந்துச்சு, இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மெஜாரிட்டி இருந்துச்சுன்னா அவங்க வந்து சங்கம் அமைக்கலாம் அப்படிங்கிறது சட்ட விதி. இப்போ வந்து அதில் உறுப்பினராக இருக்க ஒரு 400 பேர்கிட்ட சங்கத்திலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு எழுதி கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
அப்போ இன்டைரக்டா வந்து இது சங்கம் அமைக்கிறதுக்கு எதிரான விஷயங்களா இப்போ நடந்துட்டு இருக்குது.
ஆமாம், சங்கத்தை இல்லாமல் ஆக்குறது. ஒரு சட்டப்படி நீங்கள் போயிட்டீங்க, நாங்களும் சட்டப்படியே வந்து இல்லை
ஆ ஆ ஆ. மெஜாரிட்டி ஆட்கள் இருந்தா தானே அப்படின்ற அந்த டோன்.
அப்படின்னு இல்லாமல் ஆக்குறோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க.
ம்
ஸோ மறுபடியும் இப்போ வந்து இன்னொரு பிரச்சனை வரும், அரசு இது பண்ணும். ஆக ஏதோ ஒன்று ஒரு கலவரம் இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அவங்க கையில் எடுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம் ம்
இந்த சென்ஸ் வந்து சாம்சங் ஏதாவது பண்ணுவாங்க.
ம்.
போராட்டத்தை மறுபடியும் இவங்க எடுக்கும் பொழுது அவங்க வந்து அதிகார துஷ்பிரயோகம் இல்லை வேறு ஏதாவது சில விஷயங்களை வச்சு அதிகாரிகள் இல்லை வந்து அரசு இயந்திரத்தை சாம்சங் பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
இந்த 400 சொச்ச நாள் ஒருத்தர் ஜெயிலில் இருந்துட்டு வந்தார்ல, அவருடைய துறையிலிருந்து ஒருத்தர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங்கு போயிருக்கிறாராம். இப்போ அது எதுக்கு வந்து இவ்வளோ தீவிரமாக எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க?
Rajesh Lakhani அவர் தான் வந்து போயிருக்காரு.
ம்.
அவர் வந்து ஐஏஎஸ் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தார். திருச்சி மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருந்தார். எனக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு எங்கள் ஊர் கலெக்டராக இருந்திருக்காரு. நேரெல்லாம் பார்த்துருக்கேன். மக்கள் பிரச்சனையெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணக்கூடியவர். ஸ்பாட்டுக்கு வந்து நிறைய வாட்டி 2 கலெக்டர் வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயம்.
ம். ம்.
எப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்கும்போது மாவட்ட ஆட்சியர்கள் அங்கே பிரச்சனை நடக்குது, இந்த சென்ஸ் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குனாலோ இல்லை மக்கள் நலத்திட்ட உதவிகள் மக்களுடைய கோரிக்கைகள் இருக்குன்னா ஸ்பாட்டுக்கு வந்து கேட்கக்கூடிய கலெக்டர்ஸ் தான் பார்த்த வரைக்கும் வந்து ஜெயஸ்ரீ முரளிதரன் ஒரு லேடி இருந்தாங்க. அடுத்தபடியாக Rajesh Lakhani இருந்தார். நான் நிறைய வாட்டி அவரை அங்கே பார்த்துருக்கிறேன். அடுத்தபடியாக வந்து டெல்லியுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியாக principal secretary 1, principal secretary 2 அதுலேயும் நிறையா ஐஏஎஸ் இருந்தாங்க. அப்பயும் Rajesh Lakhani இருந்திருக்காரு. அவரையும் டெல்லியில் நான் பணிபுரியும் வந்து பார்த்துருக்கேன். அப்போ தான் வந்து முருகானந்தம் இப்போது சிஎஸ்ஆர் இருக்கார்ல முருகானந்தம், அவரும் வந்து இருந்திருக்காரு. அவரையும் பார்த்துருக்கேன். ஸோ Rajesh Lakhani அவர் வந்து ஒரு என்ன சொல்ல முடியும், அவருடைய துறை ரீதியாக தாண்டி கலெக்டராக இருக்கும் பொழுது அல்லது மக்கள் அணுகும் போது அவர் என்னவா இருந்தார் அப்படின்னா அந்த ஒரு என்ன சொல்ல ஆட்சியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற அந்த படோடப்பமாக இல்லாமல் நார்மலாக பழகக்கூடிய நபர், தனிப்பட்ட முறையில் நான் பழகியிருக்கேன் அப்படிங்கிறனால அவர் வந்து இப்போது சில சிக்கல்கள் காரணமாக எனக்கு இங்கே வேணாம் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கோட்டாக்கு எழுதி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கோட்டாக்கு மாறி இருக்கார்.
ம். ம்.
அதில் என்ன பிரச்சனைனா அவர் வந்து டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியாக EBக்கு இருந்தார்.
ம். ம்.
அதனால் அவர் வந்து இப்போ பார்க்கப்படுகிறார். EBயில் அவர் இருந்த பொழுது அந்த 434 நாள் உள்ளே இருந்தார்ல, அவரு அமைச்சராக இருந்து இவரு அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும் பொழுது தான் அங்கே 4000 கோடிக்கு டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் நடந்துச்சுன்னு அறப்போர் இயக்கம், அந்த 400 கோடி 400 கோடி அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் நடந்துச்சு அப்படிங்கிற 400 கோடி நினைக்கிறேன், அதை வந்து கொண்டு வந்தாங்க.
ம். ம். ரைட்டு. ம்.
அது வந்து இப்போது டிவிஎஸ்சியில் புகாரும் ஆயிருக்கு. இப்போ அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதுக்கு டெபுடேஷன் கூப்பிட்டு கொண்டதன் மூலமாக அந்த தகவல்களை அவர்கிட்ட இருந்து ஏதாவது கிடைக்குதா, அதை வைத்து செந்தில் பாலாஜிக்கு மறுபடியும் செக் வைக்க முடியுமா, 26 தேர்தலுக்கு நமக்கு ஏதாவது தேருமா அப்படின்னு ஒன்றிய அரசு பார்க்குது அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட்.
ஏங்க இவ்வளோ நாள் வந்து 400 சொச்ச நாட்கள் வந்து உள்ளே இருந்துட்டு வந்திருக்கிறாரு. இன்னமும் வந்து விட மாட்டாங்க போலயே அவரை.
ஆதாரத்தோடு நீங்கள் இந்தியாவில் ஊழலுக்கு பெயர் போகாத, ஊழலே செய்யாத இடதுசாரிகள் தான் வந்து ஓரளவுக்கு நம்ம சொல்ல முடியும் தமிழ்நாட்டில். ஆனால் கேரளாவில் அவங்க மேலே ஊழல் புகார் இருக்குது, மேற்கு வங்கத்துலேயே அவங்க மேலே புகார்கள் இருக்குது. ஓகேவா? இந்திய அளவில் ஊழல் செய்யாத ஆட்சியாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்களில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. தப்பு எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்காங்க, கோடிகளில் கொள்ளடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஓகே, நம்ம திருத்த முடியல.
தப்பு பண்ணுறீங்க, மாட்டிக்கிற மாதிரி பண்ணீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண தான் செய்வாங்க. இப்போ திமுக வந்து பெருந்தன்மையாக அதிமுக கொள்ளாச்சி அவங்க எல்லாத்தையும் வெளியே சுத்த விட்டுருக்குல்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதிமுக அமைச்சர்களுடைய ஊழல் முறைகேடுகளை விசாரித்து அவர்கள் தண்டனை பெற்று தருவோம், தனி நீதிமன்றம் அமைப்போம் அப்படின்னாங்க. அப்போ வந்து 2021 நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும், டிவிஎஸ்சி வந்து இஎம்ஐ கோட்டம் வச்சுருந்தாங்க. இஎம்ஐனா வந்து அந்த மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி டிவிஎஸ்சிக்கு வந்து ஒரு கணக்கு இருக்கும். மாதம் ஒரு அமைச்சர் வீட்டை ரைடு நடத்தணும். இந்த மாதம் இந்த அமைச்சர் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க, ரைடு நடத்துவாங்க, அதோட முடிஞ்சிடும்.
ம்
எஃப்ஐஆர் ரைடு, எஃப்ஐஆர் ரைடுன்னு ஒரு 6-7 அமைச்சர்களுக்கு வந்து ரைடு நடத்துனாங்க. அதில் 2 பேர்த்து மேலே மட்டும்தான் சார்ஜ் ஷீட்டே போட்டிருக்காங்க. 4 வருஷம் ஆகுது.
ம் ம்
மே மாதம் வந்தால் 4 வருஷம் முடிய போகுது, 3.5 வருஷத்துக்கு ஆச்சு. ஒருத்தர் மேலே கூட அவனா கேஸ் ப்ரூவ் பண்ணலையே. திமுக பெருந்தன்மையாக இருக்கும், பாஜக அப்படி இருக்குமா? அதுவும் வந்து கொங்கு பகுதியில் கால் ஒன்றணும்னு நினைக்கிற பாஜக senthil balaji விட்டு வைக்குமா?
ரைட்டு. ஆக மொத்தத்தில் திரும்பவும் இப்போ அவர் வந்து நோண்டி இன்னும் ஒரு 400 சொச்ச நாளா இல்லை எத்தனை நாள் உள்ளே வைக்கிறதுக்கு அப்போ அவங்க ரெடி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் கட்சியில் இன்னமும் வந்து தொடர்ந்து அந்த நிர்வாகிகள் பிரச்சனை என்னதாங்க ஐயா ஆச்சு, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு போலயே.
அதாவது அது வந்து என்னென்னா, தவெகவில் நிர்வாகிகள் நியமிக்கிறாங்க. எல்லா கட்சியிலையும் வந்து அதிருப்தி இருக்க தான் செய்யும், அது தாவேக்காலையும் இருக்குது.
ம்
எங்கே பிரச்சனை வருதுன்னா, தாவேக்காங்கிறது வந்து ரசிகர் மன்றத்தை நீங்கள் பார்ட்டியாக மாற்றும் போது அந்த ஸ்ட்ரக்சரல் டிஸார்டர் வந்து வரும், அந்த கொலாப்ஸ் வரும்.
ம்
ஸோ இப்போ கொலாப்ஸ் வரும்பொழுது அந்த இடத்துல சிக்கல் வரும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, அங்கே அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளேயே தான் வந்து அடிபடுது அப்படின்னு தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது ஏற்கனவே நம்ம தாவேக்காவில் இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட பேசும்போதும் சரி, நம்மக்கிட்ட இன்டர்வியூ கொடுத்தவங்களும் சரி, இல்லை பொது ஊடகங்களில் பேசும்போதும் பொது வெளியில் பேசும்போதும் சொன்னாங்கன்னா, 9 லட்சம் பொறுப்பாளர்கள் மட்டும் இருந்தாங்க விஜய் மக்கள் இயக்கத்தில், விஎம்ஐ அப்படிங்கிற இதில் 9 லட்சம் பொறுப்பாளர்கள் இருந்தாங்க.
ம் ம்
அவங்களாம் கட்சிக்கு நீங்கள் மாற்றும் பொழுது 9 லட்சம் பொறுப்பு கட்சிக்கு கொடுக்க முடியாது, கட்சியில் 9 லட்சம் பொறுப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கும் பொழுது அது வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த 9 லட்சங்கிறது குறையும் போது அதிருப்தி வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம்
ஆனால் இங்கே கேள்வி என்ன வருதுன்னா, அந்த அதிருப்தியாளர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது.
ம்
பணம், சாதி அப்படிங்கிறத திருப்பி திருப்பி முன்வைக்கிறாங்க. இப்போ அண்மையில் வந்து ஒரு மகளிர் அணி நிர்வாகி கூட சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இணையாக வந்து அந்த left pandi அப்படிங்கிற ஒரு நபர் பேசுனதாக ஒரு காணொலி வந்துச்சு.
ம்
அவர் பேசின காணொலி உண்மைதான்.
ஆமாம்.
பட் ஆனால் அது வந்து அந்த பெண்மணிக்கு பேசின காணொலி கிடையாது. அது வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மீராமுத்துனை விமர்சிச்சு, மீராமுத்து வந்து விஜய் வந்து தரக்குறைவாக பேசியதற்காக மீராமுத்துனை பேசினதுக்காக போட்ட ஆடியோ.
ம் ம்
left pandi பேசியது உண்மை, அதுவும் மிகவும் ஆபாசமானது, அருவருக்கத்தக்கது தான், அவருக்கு தான் பதவி கொடுத்துருக்காங்க, இதுதான் அந்த கட்சியோட லட்சணம். இங்கே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தினா அங்கிட்டு left pandi, அவ்வளோதான் வித்தியாசம். பெருசாக ஒன்றும் நாங்கள் வந்து புரட்சியெல்லாம் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் அந்த உதாரணம். முழுக்க முழுக்க தவறானது, கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் அது வந்து இந்த இன்சிடென்ட்டுக்கு நடக்கலை அப்படிங்கிற விஷயம் இருக்கும். Bussy Anand அவரை பொறுத்த வரைக்கும் காசு கொடுத்தீங்கன்னா சீட்டு, இல்லைன்னா என் ஜாதிக்காரனுக்கு சீட்டு, வேண்டிய ஜாதிக்காரனுக்கு சீட்டு அப்படிங்கிறது தான் இப்போ தாவேக்கில் இருந்துக்கிட்டு இருக்கு. இதில் இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னா, வேறு வழி இல்லாமல் இப்போதைக்கு புஷி ஆனந்தை திருப்திப்படுத்துவதற்காக இந்த பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
மிக விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பதவிகளுக்கு Bussy Anand போட்ட ஆட்களுக்கு பதிலாக புதிதாக இணைந்த அந்த நபர் கொடுக்கக்கூடிய பட்டியலில் இருக்கும் ஆட்கள் நிரப்பப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் தவெக தரப்பில் சொல்லப்படுகிற ஒரு விஷயமாக இருக்குது.
புஷி ஆனந்தை திருப்திப்படுத்துவதற்காக அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, கட்சி தலைவர் முடிவெடுக்கணும்.
ஓனர் இத்தனை இல்லை, கட்சி தலைவர் அப்படின்னா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். இத்தனை ஆண்டுகளாக அந்த மக்கள்கிட்ட, அதாவது அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க கிட்ட பேசினது, வச்சது, கொண்டது, பழகினது எல்லாமே இவர் தானே.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் வந்து கட்சியினரையே விஜய் பார்க்க மாட்டுறாரு. செய்தி தொடர்பாளர்களே விஜய் இன்ன வரைக்கும் பார்த்தது கிடையாது.
ம் ம் ம்.
அந்த 19 பேர் போஸ்டிங் போட்டாங்களா, அந்த 19 பேரை அன்னைக்கு தான் பார்த்துருப்பார் முதல் முறையாக விஜய், அவ்வளோதான். மாவட்ட பொருளாளர்கள், உறுப்பினர் நிர்வாகிகள் போட்டாங்கல்ல, பொறுப்பாளர்கள், அவங்களே விஜய் இன்னும் பார்த்துருக்காரான்னு தெரியாது, அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை வாட்டி விஜய் மீட் பண்ணார்? இந்த வாட்டி தான் வந்து விஜய் வந்து பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சுல்ல, அந்த ஆடியோ லீக்கான இல்லை, அப்போ விஜய் வந்து ஷூட்டிங்கில் தானே இருந்தார்.
ம் ம். இல்லை, ஆனால் இப்படியே இருந்தால் கட்சிக்குள்ளே வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க என்ன மாதிரியான பேக்ரவுண்டில் இருக்காங்க, இல்லை அவங்கள நேரில் போய் பார்க்கறது, வெளியில் மக்கள்கிட்ட நீங்கள் போராட்டத்துக்கு போகிறீங்க நிற்கிறீங்க, அது எல்லாத்தையும் தாண்டி உங்கள் கட்சியோட ஸ்ட்ரக்சரை வளர்க்குறதுக்கு நீங்கள் தானே முன்னாடி இருந்து கொஞ்சமாவது பார்க்கணும்.
அதுக்கு தான் வந்து இப்போ adhav arjuna வந்திருக்கார். Bussy Anand சரியில்லை, அதுக்கு பதிலாக adhav arjuna வந்திருக்கிறார்.
அப்போ கடைசி வரைக்கும் நீங்கள் வர மாட்டீங்க.
நோ, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் பட்டணம் பக்கத்தில் உட்காந்துட்டு படம் பார்த்துக்கிட்டு இருப்போம். கூட நடித்தவங்களுக்கு நடிகை கல்யாணம்னா தனி ஃப்ளைட்டில் போயிட்டு வருவோம், அவ்வளோதான். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, அது அடுத்து சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து புஷி ஆனந்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது எந்த அளவுக்கு Bussy Anand அலோவ் பண்ணுவார், பார்ட்டி ஸ்ட்ரக்சர் அது எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு தெரியல.
ம் ம் ம்.
ஸோ ஒருவேளை இந்த படிப்படியாக பொறுப்புகளை புஷி ஆனந்தால் நியமிக்கப்பட்ட பொறுப்புகள் மாற்றப்படும் பொழுது அங்கே ஒரு அதிருப்தி வரலாம்.
ம் ம்.
Bussy Anand கேள்வி கேட்கும் பட்சத்தில், உனக்கு ஓட்டு எங்கே இருக்குது, பாண்டிச்சேரி தானே, நீ பாண்டிச்சேரி மாநில பொறுப்பாளராக இருந்துக்க, தமிழ்நாட்டு பொறுப்பாளருக்கு இவரே இருப்பார் அப்படின்னு விரைவில் மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது ஏற்கனவே வந்து தவெகவில் பேசப்பட்டது தான். ஸோ அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ வந்து படம் நடித்து முடிச்சிட்டாரு, ஷூட்டிங் வந்து டப்பிங் வேலை கொஞ்சம் ப்ராசஸாக இருக்குது அப்படின்னாங்க.
ம் ம்.
ஷூட்டிங் முடிஞ்சாலும் தெரில, அக்டோபர் மாதம் படம் ரிலீஸ் ஆயிரும், அதுக்கப்புறம் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்குவார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு. இல்லை முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆகிறதா செப்டம்பர் அக்டோபரில் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா, படத்தை வந்து அவங்க நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்கிறதா சொல்லியிருக்காங்க.
ம்
நெட்ஃப்ளிக்ஸ் வந்து என்ன சொல்லிச்சு அப்படின்னா, இந்த வருஷம் எங்களுக்கான பிக் பட்ஜெட்ஸ் பேக்கேஜஸை க்ளோஸ் பண்ணிட்டோம், ஃபைனலைஸ் பண்ணிட்டோம்.
ம்
எங்களால் இந்த வருஷ கோட்டாவுக்கு 24, 25 கோட்டாவுக்கு எங்களால் பெரிய பட்ஜெட்டை சைன் பண்ண முடியாது.
ம் ம்
ஸோ நாங்கள் வந்து 26 கோட்டாவில் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
ரைட்டு.
ஸோ 25 ரிலீஸ் பண்ணி 26 தான் நெட்ஃப்ளிக்ஸில் விற்கிறாங்கன்னா அது லாபம் இல்லைங்கிறனால படத்தை வந்து 26 பொங்கலுக்கு மாற்றிக்கொள்ளலாம், வெளியிடலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க.
ம்
அதை வந்து விஜயும் வந்து எந்த அளவுக்கு இருக்கார் அப்படின்னா, சரி ஓகே 26 ரிலீஸ் பண்ணோம்னா அப்படியே படம் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு மைலேஜாக இருக்கும்.
அது ஓகே. படம் வரப்போது ஜனநாயகன்னு பேர் வச்சிருக்கிறீங்க, போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணுறீங்க, எலெக்ஷன் வருமே. நீங்கள் 26ல் படம் வந்ததுக்கப்புறம் தான் நான் களத்துக்குள்ளே வருவேன்ட்டீங்கன்னா எலெக்ஷன் பள்ளம் கட்டிடுமே.
இன்னொரு பாயிண்ட் இருக்குது, அவசரப்படாதீங்க.
ம்
இப்போது 26 ஜனவரிக்கு தான் படம் வரும். அது வரைக்கும் நம்ம எதாவது பண்ணிக்கிட்டு இருக்கணும்ல, போர் அடிக்கும்ல. இப்போ டெய்லி ப்ரெஸ் மீட்டு பார்க்க முடியும். அப்போ சரி ஓகே, ஃபுல் டைம் அரசியல்னா விஜய் என்னன்னா அரசியல் பண்ணுவார். விஜயால என்ன அரசியல் பண்ண தெரியும்,
இல்லை, அவர் தெரியும் தெரியாதுங்க தாண்டி
இல்லை என்ன பண்ணுவாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போது பாமகவில் பார்த்தோம்னா 2 அறிக்கை வரும், ஒன்று அவர் கொடுப்பார், ஒன்று இவர் கொடுப்பார், அறிக்கை வரும்.
அது தெரியல. ம்
அதிமுகவில் அறிக்கை வருது, போராட்டம் வருது, ஆர்ப்பாட்டம் வருது, எல்லாம் இருக்குது. விஜய்க்கு இப்போ என்ன பண்ணுவார்? சீமான் கிட்ட அறிக்கை வருது, அண்ணாமலை கிட்ட அறிக்கை வருது. இப்போ இன்னைக்கு கூட வந்து அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துலேருந்து கடத்தப்பட்ட சிறுமி தொடர்பாக வந்தபோது அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காரு. இங்கே என்ன பண்ண போகிறீங்க? ஸோ அந்த ஷெடியூலை நாங்கள் பிஸி பண்ணுறதுக்காக வந்து 70 அப்படின்னு ஒரு படம் போட்டு ரெண்டாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு.
நாங்களும் அறிக்கை தான்.
இது நான் சொன்ன கருத்து கிடையாது. உடனே கீழே வந்து அவதூறு பரப்புரை அப்படின்னாங்க. சாய் வித் சித்ரால சித்ரா லட்சுமணன் சொன்னது, வெங்கட் பிரபு கிட்ட கதை கேட்டிருக்கார், ஒருவேளை அது சரியாகும் பட்சத்தில் 70வது படத்தை அவரே இது பண்ணி மார்ச் ஏப்ரலில் கொண்டு வந்து இறக்கி விட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் மைலேஜாக இருக்கும், வியாபாரம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருப்பதாக சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ அண்ணன் வந்து படத்தில் பிஸியாகவே இருப்பார்.
நீங்கள் முழு நேர அரசியல்வாதி.
தேர்தலில் நிற்கிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. கட்சியுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் loyola mani அவர் சொன்னாப்புல, எங்களுக்கு வந்து தேர்தலில் போட்டிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு.
அப்புறம் எதுக்கு கட்சி? அப்புறம் எதுக்கு கட்சி வச்சிருக்கீங்க?
காசு கொடுக்குறாங்க, கட்சி ஆரம்பிக்கிறோம்.
தேர்தலில் நிற்கிறது தானே கட்சியோட வேலை.
இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கூட்டணி அமைப்பது அப்படிங்கும்போது அதிமுக கூட கூட்டணி போகிறதுக்கு விஜய் தயாராகிட்டார். ஆனால் என்ன அப்படின்னா, அதிமுக எத்தனை சீட்டு அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்திருக்கிறார்.
தவெக தலைமையிலான கூட்டணியில அதிமுக வரப்போகுது.
முதலமைச்சராக விஜயை ஏற்றுக்கொண்டு எடப்பாடி வந்து போய் அவங்கள்ட்ட இத்தனை சீட்டு கொடுங்கன்னு கேட்குறோமா.
ம் ம் இல்லை, இது வந்து கேட்கும்போது நமக்கே இது வந்து சாத்தியப்படுமா இல்லையாங்கிறது தெரியும்.
அதிமுகவுடைய வட்ட செயலாளர்கிட்ட கேட்டோம்னா கூட சூப்பராக பேசுவாங்க.
ம்
மகளிர் அணி இன்னும் சிறப்பாக பேசுவாங்க. பார்ப்போம் என்ன பண்ணுறது அப்படின்னு. இல்லை அப்படின்னா இப்போ இன்னமும் தெளிவாக சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து அவதூறு பரப்புறீங்க அப்படின்னு, நாங்கள் அவதூறுலாம் பரப்பலைங்க. எங்களுக்கு வந்து தகவலை மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிறது அமையக்கூடாது அப்படின்னு பாஜக திமுக முயற்சி பண்ணுறாங்க.
ம்
இதில் வந்து நாங்கள் போய் சொல்லலை. புஸ்ஸி ஆனந்தம் வந்து ஏற்கனவே வந்து திமுகவுடைய நெருக்கத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு அந்த ஆடியோவில் தான் சொல்லப்பட்டுச்சு, நான் சொல்லலை. ஜான் ஆரோக்கியசாமி வந்து என்ன பண்ணுறாப்புல, ஏற்கனவே காளியம்மாள் வந்து பேசிட்டு போனதை அங்கே போட்டு கொடுத்துட்டு பெரியாருக்கு அறிக்கை விட்டா சீமானை காயப்படுத்த வேண்டிய வருமே அப்படின்னால அறிக்கை கூட கொடுக்காம ஒத்தனாப்பில் போகிறது.
ம்
கொள்கை தலைவரை விட்டு கொடுக்க மாட்டோம்னு அமித்ஷாக்கு சொல்ல வந்த வாய் ஏன் பெரியாருக்கு வரல? ஏன்னா அங்கே சீமானுக்கிட்ட வரக்கூடாது, சீமானுக்கிட்ட இது பண்ணக்கூடாது. அதனால ஜான் ஆரோக்கியசாமி வந்து ரவீந்திரன் துரைசாமியோட பை ப்ராடக்ட் தான் அது. எல்லாம் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருந்த கூட்டம் தான். இப்போ வந்து சீமான் கிட்ட ஒரு பேமெண்ட்டு அப்படிங்கிறதா. காளியம்மாள் வந்திருந்தாங்கன்னா ஓப்பனாக சொல்கிறேன், என்னோடய ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்குது, வேணா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. காளியம்மாள் ஜனவரி 31 தாவேக்கால் இணைய இருப்பதாக தகவல்னு சொன்னதை மட்டுமே நம்பி ஒரு 50,000 பேர் அந்த ட்வீட்டை பார்த்துருந்தாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 பேராவது பார்த்துருப்பாங்க. அப்படின்னா காளியம்மாளுக்கு சமூக வலைதளங்களில் எந்த அளவுக்கு மதிப்பு இருக்குது, கட்சியை எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட கொண்டு போக முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம் ம்
சீமானுக்கு அடுத்தபடியாக நாம் தமிழரில் இருக்கக்கூடிய ஒரு முகம் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. தாவேக்காக்கு வந்தால் அது மிகப்பெரிய ஒரு மைலேஜாக இருக்கும். சும்மா தத்த புத்தன்னு பேசாமல் அந்த மாதிரி தெளிவாகவே பேசுவாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பால்வாடி பிள்ளை மாதிரி ஒரு பொண்ணு இருக்கும், அதுக்கிட்ட போயிட்டு அவங்க அம்மா வந்து திமுகவில் பொறுப்பில் இருக்கிறாங்க. அங்கே திமுக சீட்டு கிடைக்காதுன்னு இந்த பக்கம் வந்துட்டு கோயம்புத்தூரில் நான் வந்து க்ரஷ்ஷாக இருக்கணும்னா ரீல்ஸ் போட்டிருப்பேன் அப்படின்னு பேட்டி கொடுத்துட்ருக்கோம் அந்த பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட திராவிடம்னா என்னம்மா அப்படின்னா தெரியாது. சன் டிவியில் வீடியோ எடுத்து போட்டுத்தாங்க. கொள்கையினால நான் கொள்கை ஈர்க்கப்பட்டு தாவேக்கில் இருந்தேன். எந்த கொள்கை? பதில் வராது. இப்படியாக இல்லாமல் காளியம்மாள் சிறப்பாக இது பண்ணக்கூடிய இங்கே மரியாதை இல்லை அப்படிங்கிறனால சரி வேறு வழி இல்லை.
ம் ம்
திமுக அதிமுக தவெக 3 பேரும் கூப்பிட்டாங்க. அதிமுக வேணாம், திமுக பக்கம் போகலாமா அப்படின்னு அவங்க முடிவு எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அவங்க அந்த பக்கம் போயிடுவாங்க.
ரைட்டு.
இந்த பக்கம் திமுக ஒரு பக்கம் பிரிச்சுக்கும், அந்த பக்கம் வந்து சீமான் கூட சேர்ந்து ஒரு பக்கம் பிரிச்சிங்கன்னா கடைசியில் விஜய் கூட்ட கேஸ் ஆவார். கட்சி உண்மையில நான் வந்து விஜயை குறை சொல்லவே இல்லை. விஜய்க்கு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்குது, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அரசியலுக்கு வந்திருக்கிறார், அதை ஏற்கிறோம். தொண்டர்கள் வந்து உண்மையிலேயே விஜய் பேச்சை கேட்டு செயலாற்றக்கூடிய அளவுக்கு இங்கே இருக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எந்த நடிகருக்கும் இல்லாத, நடிகராக இருந்த அரசியலுக்கு வந்தவர் எம்ஜிஆர் இல்லை, எம்ஜிஆருக்கு பிறகு வந்தவங்க நடிகர்களாக இருந்த அரசியலுக்கு வந்தாங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு அட்வான்டேஜ் விஜய்க்கு இருக்குது. அந்த அட்வான்டேஜை நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னா இப்போது திமுக அதிமுகன்னு இருக்குது, ரெண்டுமே வந்து டிமினிஷ் ஆகிட்டே இருக்குது. அந்த இடத்துல பாஜகவோ நாம் தமிழரோ போன்ற மதவாத, சாதியவாத, பிரிவினைவாத சக்திகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தவெக வரலாம், தப்பு கிடையாது. இப்போ இருக்க அரசியலை பொறுத்த வரைக்கும், இப்போ இருக்க தவெக நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் தவெக வருவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம்
ஆனால் வருவதற்கான வேலைகளை அவங்க பார்க்குறாங்களான்னா அது வந்து கொஞ்சம் வருத்தத்துக்குரியதாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது.
பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. கட்சிக்குள்ளே முதல்ல அந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் சரி பண்ணி கொஞ்சம் நல்லா இன்னும் வேலைகளை எல்லாம் தொடர்ந்து பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். படத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டே போனாங்கன்னா இருக்க வேண்டியதான். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.